நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து அதை பிரச்சாரத்திற்கு சென்று கரூரில் நாற்பத்தோரு பேரை பலி வாங்கி ஒரு மாதம் கழித்து கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் துக்கம் விசாரிப்பது துக்க வீட்டிற்குத்தான் செல்ல வேண்டும். ஆனால் துக்கம் விசாரிப்பதற்காக தன்னுடைய தான் இருக்கின்ற இடத்திற்கே அவர்களையெல்லாம் வரவைத்து துக்கம் விசாரித்த ஒரு புதுவிதமான, இது ஒரு நாகரிகமான, இது புது நாகரிகம். விஜயை பொறுத்த வரைக்கும் இது புது நாகரிகம். யாராவது செத்து போயிட்டா கூட அவங்களுடைய பணத்தை என் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வா, நான் அங்கே பார்த்து மாலை போட்டுட்டு போயிடுறேன், அப்புறமா நீங்கள் பணத்தை எடுத்து செல்வீர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை கூட வந்தாலும் எதிர்காலத்தில் வரும். இப்படி ஒரு மாதம் கழித்து செய்துவிட்டு இப்பொழுது ஒரு மாதம் தலை காட்டாமல் இருந்த இவர்கள் இப்பொழுது பொதுக்குழு வைத்திருக்கிறார்கள். பொதுக்குழுவில் மூன்று கட்சிகள் மாறி வந்த ஒருவர் திமுகவில் இருக்கும்போது அவர்களை தலைவர் என்றார். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சென்ற போது அவரை தலைவர் என்று சொன்னார். புதுசாக கட்சி ஆரம்பித்த உடனே விஜயை தலைவராக ஏற்றுக்கொண்டு திமுகவை பார்த்து இவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் என்ன பேசுகிறீங்க, நாங்கள் எங்கடா ஓடி போனோம், உன்னுடைய அப்பாவை கைது செய்த போது நீங்கள் தான் ஓடினீர்கள், நீங்கள் தான் ஓடினீர்கள் என்றெல்லாம் ஆதவ் அர்ஜுனா என்பவர் பேசியிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் ஒரு கட்சி உயிர் போனாலும் கட்சி என்பது ஒன்றாக தான் இருக்கணும், கொள்கை என்பது ஒன்றாக தான் இருக்கணும். எங்கெங்கே யார் யாரெல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறார்களோ அவர்களையெல்லாம் ஒவ்வொரு கட்சிக்கும் மாறி மாறி போய்கிட்டு இருந்தால் அதுக்கு பேர் அரசியல்வாதியா? அது அரசியல்வாதியெல்லாம் அப்படி யாரும் செல்ல மாட்டார்கள். இந்த பொதுக்குழுவில் விஜய் அவர்கள் பேசியிருக்கிறார். முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசிய பேச்சை மேற்கோளிட்டு காட்டுகிறார். உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை சொல்லியிருக்கின்றார். இதெல்லாம் அரைகுறையாக, ஏன்னா இவர்களுக்கு தலைவர் என்றே யாரும் இல்லை. தவெகவுக்கு தலைவர் என்று ஒருத்தர் கிடையவே கிடையாது. திமுகவினுடைய திராவிட கழகத்தினுடைய தலைவரை தன்னுடைய போஸ்டரில் போட்டுக்கொண்டு அதே திமுகவை அழிக்கின்றேன், திம திமுகவை அழிக்கப் போகிறோம் என்று திராவிட தலைவர்களை வைத்து படத்தை வைத்து கொண்டு அவர்கள் ஆரம்பித்த அந்த கட்சியை அழிக்கிறேன் என்று சொன்னது இது எந்த விதத்தில் இப்படி அவர் சொல்கிறார் என்று தெரியவில்லை. எங்களுடைய தலைவரை வை படத்தை வைத்துக்கொண்டு எங்களையே அழிக்க வேண்டும், தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து விரட்ட வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். யார் ஓடப் போகிறார்கள், யார் இருக்கப் போகிறார்கள் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அனைவருக்கும் தெரியும்.